Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Raghu thatha. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே Cinema ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 70களில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. கீர்த்தி சுரேஷ் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முற்போக்கு சிந்தனைகள் கொண்டவங்க, பெண்ணடிமைத்தனத்தை எதிர்க்கிறவங்க. அவங்க அவங்க ஊருக்கு ஹிந்தி ரிலேட்டட்காக ஓப்பன் பண்ண போன சபாவை ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி அந்த சபாவே மூடினவங்க. ஸோ ஹிந்திக்கு எதிராகவும் பேசக்கூடியவங்க, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக ரைட்டராக சிறுகதைகளும் எழுதிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு மேரேஜ் பண்ணிக்கலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. இப்படி இருக்க சூழ்நிலையில அவங்க தாத்தாவோட கடைசி ஆசையை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கீர்த்தி சுரேஷ் உள்ளாகுறாங்க. சரி, யாரை மேரேஜ் பண்ணிக்கலான்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இவங்கள மாதிரியே முற்போக்கு சிந்தனை இருக்க ரவீந்திர விஜயை மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நிச்சயதார்த்தமும் நடக்குது. ஆனால் இவங்க கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை வருது. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு ஆஃபீஸ்லையும் ஹிந்தியை படிச்சே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் வருது. இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் கீர்த்தி சுரேஷ் எப்படி ஹேண்டில் பண்றாங்கிறத சொல்ற படம் தான் Raghu thatha. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்தோட பாசிட்டிவ் தான். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸும் பாசிட்டிவ் தான். கீர்த்தி சுரேஷ் மெயின் லீடாக நடிச்சிருக்காங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் ரவீந்திர விஜய் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் அவர் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்க கேரக்டர், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸை நல்லா கொடுத்துருந்தாரு. அடுத்ததாக MS Bhaskar, Devadarshini, இன்னும் சில நடிகர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருமே இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கேரக்டர் மூலம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவ் தான். நெக்ஸ்ட்டு இந்த படம் 70s நடக்கிற மாதிரி காட்டினாங்க. அதுக்கேற்ற மாரி ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் அவங்க கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் இந்த படத்தோட பாசிட்டிவ் மாதிரி தான் பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிற கிளாரிட்டியே இல்லை. சில இடங்கள்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறதா காமெடியாக எடுத்துக்கிறதா அப்படிங்கிறதே புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சுமாராக போன மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் ரொம்ப சூப்பராக சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா சொல்ல முடியாது. வேற வழி இல்லாமல் பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ரீசன் இந்த படத்தோட காமெடி. இந்த படத்தோட காமெடி எலமெண்ட்ஸ்லாம் எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் அங்கங்கே சில இடங்கள்ல தான் எனக்கு லைட்டாக ஒரு காமெடியாக இருந்த மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஆனால் படம் ஃபுல்லாக பார்க்குறப்ப இது ஒரு comedy drama. So comedy elements எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுதோ அப்போ தான் இந்த படம் நமக்குள்ளே கனெக்ட் ஆகும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு பர்சனலாக இந்த படத்தோட காமெடிஸ்லாம் டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக எனக்கு கொஞ்சம் சொதப்பலாக இருந்த மாதிரி தான் ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா காமெடி படங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிற காமெடி இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ரசனையை பொறுத்து காமெடிஸ் மாறும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட காமெடி விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகுறதுனால இந்த படம் டோட்டலாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட் இல்லை, செக்ஷுவல் கண்டென்ட் இல்லை, வயலன்ஸும் இல்லை. ஸோ ஃபேமிலியோட கூட பார்க்கலாம். ஆனால் என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.